அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திக்ர்களிலேயே சிறந்த ஒரு திக்ரை பற்றித்தான் நாம் இங்கு பார்க்க போகின்றோம். நம்மில் பலரும் இந்த திக்ர்களினுடைய சிறப்புகளை பற்றியும் மகிமைகளை பற்றியும் அறிந்திருப்போம். அப்படியான மிகவும் சிறந்த ஒரு திக்ரை பற்றித்தான் நாம் இன்று இங்கு நோக்கப் போகின்றோம். வானவர்களும் இந்த திக்ரை செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இது முஸ்லிம் எனும் நபிமொழி தொகுப்பில் 5277வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் திக்ர்களிலேயே சிறந்த திக்ர் எது என கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ் தன் வானவர்களுக்காக அல்லது தன் அடியார்களுக்காக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கிறேன் என்பதனையே தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸின் மூலம் நாம் இந்த திக்ரினுடைய சிறப்பை அறிந்து கொள்ள முடியும். மிகவுமே இலகுவான ஒரு திக்ர், எங்களுக்கு மனப்பாடம் செய்வதற்கு மிகவுமே இலகுவானது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பது எவ்வளவு சிறிய வார்த்தை, ஆனால் இதன் கூலி அல்லாஹ்விடத்திலே மிக பெரியது. எனவே நாமும் எம்முடைய ஓய்வு நேரங்களில் நாம் ஏதாவது வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போதும் இந்த திக்ர்களை இறையச்சத்துடன் மொழிந்து கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு நிரப்பமான கூலியை தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.